பகல்லாம் இந்த ஸ்வாம்ப் தன்னோட உண்மையான உருவத்தை காட்டுறதில்ல. ராத்திரி ஆயிடுச்சுன்னா இது ரொம்ப பயங்கரமா இருக்கும். பயங்கரம்னா அப்படி ஒரு பயங்கரம். என்னென்னவோ சத்தங்கள், ஏதேதோ சலசலன்னு ஓடும். சேத்துல பலார்னு வாரி தெளிக்கிற சத்தம் கேட்கும். மொத்தத்துல இந்த இடம் ராத்திரி நேரத்துல தூங்காத. இப்போதைக்கு நான் தூங்குறேன். நாளைக்கு இந்த ஸ்வாம்பை விட்டு வெளியே போறதுக்கு நான் வழி கண்டுபிடிக்கணும். ஆனா இந்த இடத்துல அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்ப அந்த நேரத்துல நான் உன்னை பார்த்தேன். ஆ, இங்க பாத்தீங்களா? இந்த குட்டிக்கு ஒன்னோ ரெண்டோ வயசு இருக்கலாம். இது எனக்கு கெட்ட அறிகுறியா தெரியல. ஆ, சில நேரங்கள்ல பெரிய ஆண் முதலைங்க சுத்தி இருந்துச்சுன்னா இந்த குட்டிங்களை சாப்பிட்றோம். அதனால இது உயிரோட சுத்திக்கிட்டு இருக்குன்னா பெருசுங்க இங்க கண்டிப்பா பக்கத்துல இல்லைன்னு அர்த்தம். இதுங்க இதோட ஒரு வயசு வரைக்கும் தாய்ங்க கூட தான் இருக்கும். அப்பா அப்பா, இதோட மசில்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இதை புடிச்சிட்டு இருக்கும் போதே இதோட சக்தி தெரியுது. இதுவே பெருசா இருந்துச்சுன்னா, இதோட அளவு போல நூறு மடங்கு இருந்துச்சுன்னா எவ்வளவு சக்தி இருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணி பாத்துக்கங்க. ஆச்சரியமா இருக்கு. இந்த பல்ல பாத்தீங்களா? கத்தி மாதிரி அப்படியே கூர்மையா இருக்கு. ஓகே, இதை விட்டுட்டு நாம அடுத்து போலாம் வாங்க. ஓகே, தள்ளி நில்லுங்க. இந்த குட்டி இப்ப பாதுகாப்பா இருக்கு. ஆனா இது எனக்கு ஏமாத்தமா இருக்கு. ஏன்னா இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதனால தான் இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, தண்ணிக்குள்ள ஸ்மூத்தாவும் வேகமாவும் நீந்தி போறேன். யாரு என்ன சொன்னாலும் சரி, கையில இந்த கத்தியோட தான் நான் நீந்த போறேன். என் ஹார்ட் வேகமா துடிக்குது. அப்பாடா, இது முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷமா இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால இதை பத்தின பேட் ஃபீலிங் இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பயணத்துல முதல் தடவையா இப்பதான் மறுபடியும் என் காலை நான் பாக்குறேன். இந்த மாதிரி காஞ்ச நிலத்துல இருக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? இன்னும் இந்த பயணம் எவ்வளவு தூரம் நீள போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு மிகப்பெரிய தடைய கடந்து வந்த மாதிரி இப்ப எனக்கு தோணுது. என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் இந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்து பின்புறம் நனையாம உக்காந்து இருக்கிற சுகத்தை அப்படியே அனுபவிக்க போறேன். இந்த நிமிஷத்தை அப்படியே மனசுல தக்க வச்சுக்கணும். இந்த அனுபவம் ரொம்ப நேரத்துக்கு கிடைக்காத. இப்போ ஃபயர் லைட் உதவியோட நான் என்னோட ஷெல்டரை அமைக்க முடியும். ஆல்ரைட், ஓகே. ஒரு காலத்துல மனுஷங்க இங்க வாழ்ந்தாங்கன்னு நினைக்கவே ரொம்ப நல்லா இருக்கு. செமினல்ஸ் ஃபுட்டுக்காக வேட்டையாடினாங்க. நாளைக்கு அதையே தான் நானும் செய்யணும். இந்த காலை நேரத்துல நான் சின்ன தவளையையோ எனக்கு நான் இப்போ எவர்க்லேட்ஸ்ல இருக்கேன். நான் அலிகேட்டர்ஸை அவாய்ட் பண்ணி வந்துட்டேன். ஆனா இப்போ ஒரு பெரிய ரேட்டில் ஸ்னேக்கை எதிர்கொள்ள போறேன். அங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இதா இதான் eastern diamond back rattle snake. North அமெரிக்காலேயே இதான் ரொம்ப பெருசானதும் பயங்கரமான விஷமும் கொண்டது. இதுக்கு மேல பக்கத்துல போக ஆசைப்படக்கூடாது. அது தன்னோட உடம்பு நீளத்துல பாதி தூரத்துக்கு எகிரி நம்மளை தாக்கும். இது மாதிரி ஒண்ணு மட்டும் எதிர்பட்டுச்சுன்னா மெதுவாகவும் சத்தம் இல்லாமலும் அது மேல ஒரு கண்ணை வச்சுக்கிட்டே நீங்க பின் வாங்கி போகணும். ஒருவேளை முதுக காமிச்சுக்கிட்டு ஓடினா அதுக்கு நல்லா இடம் கொடுத்த மாதிரி ஆயிடும். அதுக்காக தான் சொன்னேன், இந்த மாதிரி தொட அளவு உயரமான புல்லுல நடக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா நடக்கணும். வா, அதோட சத்தம் நல்லா கேக்குதுல்ல? வாங்க. ஹே, கொஞ்சம் இருங்க. அது அங்க பளிச்சுன்னு ஒரு கலரோட ஒரு பாம்பு இருக்கு. எங்க பாருங்க, எங்க பாருங்க. இது இது கோரல் ஸ்னேக்காவோ இல்ல இல்லைன்னா ஒரு ஸ்கேலட் கிங்காவோ இருக்கலாம். கோரல் ஸ்னேக் பயங்கர விஷயம். இது என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பக்கத்துல வரணும். இல்ல இல்ல, இது நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு ஸ்கேலட் கிங் தான். ஏ இந்த இந்த அடையாளத்தையும் கலரையும் வச்சு நான் சொல்றேன். இந்த சிவப்பு இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே கருப்பு கோடுகள் இருக்கிறதுனால இது ஸ்கேலட் கிங்கா தான் இருக்கணும். எவர்கிளேட்ஸ்ல ஒரு பேச்சு வழக்கு உண்டு. அது என்னன்னா, மஞ்சள் மேல சிவப்பு இருந்தா அதை அடிச்சு கொல்லு, கருப்பு மேல சிவப்பு இருந்தா சிநேகத்தோட நில்லுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு கருப்பு பக்கத்துல சிவப்பு இருக்கிறதுனால இவன் ஜாக்குக்கு சிநேகிதன், அப்ப எனக்கும் ஃப்ரெண்டு. இது ஒரு சின்னதா இறுக்கி கொள்ற வகையை சேர்ந்தது. பூச்சிங்களையும் சின்ன பல்லிகளையும் சாப்பிட்டு வாழ்றது. இவரை கீழே விட்டுட்டா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாரு. சோ விட்டுருவோம். எனக்கு எதிரில் ஒரு